காலம் இந்த உலகத்தில் வாழப்போகிறோம். ஒரு நிரந்தரமான இல்லம் உண்டு என்றால் அது என் அப்பா சமூகத்தில் மாத்திரம்தான், அது பரலோகத்தில் மாத்திரம்தான். இங்கு வாழ்கிற வாழ்க்கை ஆண்டவரே ஒரு மாய்மலமான வாழ்க்கை. ஆண்டவரே இங்கு ஓடுகிற ஓட்டங்கள் ஒரு மாய்மலமான ஓட்டங்கள். நாங்கள் பழகுகிற மனிதர்கள் மாய்மலமானவர்கள், எங்களிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்கள் மாய்மலமானவர்கள். எல்லாம் இந்த உலகத்தில் மாயையாய் இருக்கிறது. உம்முடைய அன்பு மாத்திரம்தான் உண்மை ஆண்டவரே. ஆண்டவரே இங்கு மாத்திரமல்ல, வானத்துக்கு ஏறி போனாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்துக்கு படுக்கை போட்டாலும் அங்கே இருக்கிறீர். ஆண்டவரே முன்னும் பின்னுமாக ஆண்டவரே வலதுபுறம் இடதுபுறமாக எல்லா நிலைமைகளிலும் கர்த்தர் எங்களை சூழ்ந்திருக்கிறீரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய அபிஷேக தைலத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய ஆனந்த தைலத்தை ஊற்றுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் கண்ணீரோடு வந்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவரே கைவிடப்பட்டு வந்திருக்கிறார்களோ, ஆண்டவரே உம்மை தேடுகிறவரை நீர் கைவிடுவதில்லை. உம்மை தேடுகிறவரை நீர் கைவிடுவதில்லை. உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர். இந்த பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமை ஊற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே யாரெல்லாம் உண்மையா இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை பாடுகிறார்களோ, உமக்கான கனத்தை செலுத்தி ஆண்டவரே ஏதாவது சூழ்நிலை என்ன பயன்படுத்துங்கன்னு ஒப்பு கொடுக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளை எல்லாம் பயன்படுத்துங்கப்பா. அவர்களெல்லாம் எடுத்து உபயோகப்படுத்துங்க ஆண்டவரே. If can use me, please use me Lord. ஆண்டவரே என்னை பயன்படுத்த முடிந்தால் எடுத்து நீர் என்னை பயன்படுத்தும். இந்த உலகத்தில் நான் பயன்படாதவன், இந்த உலகத்துக்கு நான் பயன்படாதவள், என்னை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. உமால முடியும் என்றால் என்னை எடுத்து பயன்படுத்துங்க. நான் உடைக்கப்பட்ட ஒரு பாத்திரம், நான் ஓரமாய் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாத்திரம் ஆண்டவரே, என்னை எடுத்து பயன்படுத்த நீங்க விரும்புறீங்களா? நீங்க கேளுங்க ஆண்டவர் கிட்ட, ஆண்டவரே நான் ஓரமா இருக்கிறேன்ப்பா, என் சபையில நான் ஓரமா இருக்கிறேன், என் குடும்பத்தில் நான் ஓரமா இருக்கிறேன், நான் வேலை செய்யற இடத்துல ஓரமா இருக்கிறேன். ஆனா என்னை பயன்படுத்தணும்னா அது உம்மால மாத்திரம் தான் ஆண்டவரே பயன்படுத்த முடியும். உலகத்தின் பார்வைக்கு நான் வேண்டாதவனாகிட்டேன், உலகத்தின் பார்வையில நான் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறேன். ஆனால் என்னை உயர்த்துவதற்கு என் தேவனால் முடியும். நீர் என்னை பயன்படுத்த முடியும் என்றால் என்னை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஏதோ ஒரு ஊழியத்தில், ஏதோ ஒரு காரியத்தில் உமக்கு புரோஜனமான ஏதாவது செய்யறதுக்கு என்னை பயன்படுத்துங்க. ஒப்பு கொடுங்க. அவர் தைலத்தோடு வந்திருக்கிறாரு, அவர் எண்ணெயோடு வந்திருக்கிறாரு. யாருக்கெல்லாம் அபிஷேகம் வேணுமோ, யாருக்கெல்லாம் வரங்கள் வேணுமோ, அவரிடத்துல நீங்க கேட்டா உங்களுக்கு அவர் இல்லைன்னு சொல்லவே மாட்டார்.
ஏன்னா அவர் உங்க இருதயத்தை பார்க்குறாரு. நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவர்கிட்ட க்ளோஸாக இருக்கிறீங்கன்னு அவருக்கு தெரியும். அந்த வாஞ்சை தான் ஆண்டவருக்கு முக்கியம். என் பிள்ளை எந்த அளவுக்கு வாஞ்சையாக இருக்குது, என் மகன் எந்த அளவுக்கு வாஞ்சையாக இருக்கிறான், என் சகோதரனே சகோதரியே, ஊழியத்தில் வரம் இல்லாமல் அபிஷேகம் இல்லாமல் நீ போய் நின்னுனா ஒரு கிரியை நடக்காது. என் அறிவுல நான் பேசிடலாம், என் ஞானத்தில் நான் பேசிடலாம், ஆனால் பரிசுத்த ஆவியானவர் என்னிடத்துல இல்லாமல் நான் பேசுகிற எந்த வார்த்தையும் கிரியை செய்யாது. அவர் கிரியை செய்யணும்னா அவருடைய அபிஷேகம் வேணும். அவர் கிரியை செய்யணும்னா வரங்கள் வேணும். இந்த உலகத்தில் நம்ம வேண்டாதவர்களாக இருக்கலாம். அவருடைய வரத்தையும் அவருடைய கிருபையும் அவருடைய அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு போய் நீங்கள் நிற்கும் பொழுது நீங்கள் அனல் உள்ளவர்களாய், அது கறிக்கட்டையாக இருந்தாலும் நெருப்பாக மாறும். கர்த்தர் உங்கள் மீது அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை ஊற்றும்படி தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். இது ஒரு தீர்க்க தரிசனமாகவே நீ நினைச்சுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் இதை தான் விரும்புகிறேன்ப்பா, நான் இதை தான் கேட்டுட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளாக நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், அனாயிட்டிங்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன்ப்பா, ரொம்ப நாளாக அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளாக உம்முடைய வல்லமைக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, இன்னைக்கு அந்த நாளாக இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்கள் எடுத்துட்டு வந்த எண்ணெயை திரும்பி எடுத்துட்டு போகாதீங்க, எங்கள் தலை மேலே ஊற்றி எங்களை அபிஷேகம் பண்ணிட்டு போயிடுங்கப்பா. ஆண்டவரே, நீங்கள் எங்கள் மேலே உங்கள் தைலத்தை ஊற்றி எங்களை நிரப்பிட்டு போயிடுங்க ஆண்டவரே. வெறுமைகள் எல்லாம் நிறைவாகணும் ஆண்டவரே. எங்களை நிரப்புங்கப்பா, எங்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்கப்பா. எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், சொல்லுவோமா? என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன்.
ஏசையா
உம்மை தானே. எல்லாம் சொல்லுவோம்.
என் முன்னே
முன்னே நிறுத்தியுள்ளேன். ஆமென்.
ஏசையா உம்மை தானே என்
முன்னே
நிறுத்தியுள்ளேன்.
உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா. அவருடைய அபிஷேகத்தை உணர்ந்து
உம் சித்தம் செய்வதுதான்
இதயத்தின் ஏக்கமையா.
உம்மோடு
இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா. உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா.
இரக்கமும்
உருக்கமும் நீடிய சாந்தம் கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே.
அவருக்குள்ளாய் அபிஷேகத்தில் நிறைந்து சொல்லுவோம்.
என் ஜீவனை அழிவில் நின்று, என் ஜீவனை அழிவில் நின்று மீட்டவரே, என் மேய்ப்பரே.
அப்பாவை பார்த்து சொல்லுவோமா, என்னை மீட்டுக் கொண்டீரே.
மீட்டவரே, என் மேய்ப்பரே, ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
எல்லாம் சொல்லுவோமா? இருதயத்தின் ஆழத்திலிருந்து.
உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா. உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா.
உம்மோடு
இருப்பதுதான் உள்ளத்தின்
அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய அபிஷேகத்தின் தைலத்தை பிள்ளைகள் மீது ஊற்றுங்க ஆண்டவரே.
உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா.
சிங்காசனத்தினில்
வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே,
ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு
ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
எல்லாம் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக உயர்த்தி அபிஷேகத்தை உணர்ந்தவர்களாய்
சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே,
கேருபீன்கள்
சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே,
ஆராதனை உமக்கு எல்லாம் சொல்லுவோமா?
ஆராதனை.
ஆராதனை உமக்கு
ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
சிங்காசனத்தில்
வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே,
சிங்காசனத்தில்
வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே,
குத்து விளக்கின்
மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை,
ஆராதனை
உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு.
எல்லாம் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து அவரை ஆராதிப்போமா? இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஏழு பொன் குத்து விளக்கு மத்தியில் உலாவுகிற ஆண்டவர் இன்றைக்கு நம் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தெய்வம் இன்றைக்கு நம்மை நிரப்பும்படியாக, அபிஷேகத்தை ஊற்றும்படியாக கர்த்தர் நம்மோடு கூட உறவாடுகிறார். எல்லாம் இருதயத்தை உயர்த்தி
ஆராதனை உமக்கு ஆராதனை,
ஆராதனை
உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
சிங்காசனத்தில்
வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே.
ஆனந்தம் கொள்ளுவேன்,
அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில்.
எந்த நாவில்?
எந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில்.
சேற்றில் விழுந்த
என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார், நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன்.
எல்லா இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்வோமா?
நாள் வரை.
பாடும் பொழுதே ஒரு தெய்வீக பிரசன்னம்.
அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார்.
இவ்வுலக
பாடு என்னை என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வை காண காத்து நிற்கிறேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன், உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன், உயிருள்ள நாள் வரையில்.
எல்லாம் சொல்லுவோமா?
ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன், உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன், உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன், உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன், உயிருள்ள நாள் வரையில்.
எல்லாம் கரங்களை தட்டி, ஆண்டவரே உம்முடைய மெல்லிய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்ததுக்காக, உம்முடைய அபிஷேகத்தில் என்னை நிரப்பினீர், உம்முடைய ஆனந்த தைலத்தினால் ஆண்டவரே எங்களை நிரப்பியிருக்கிறீர். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய சமூகம் எங்களுக்கு போதுமானது, உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு போதுமானது. ஆண்டவரே எப்பொழுதும் உம்முடைய பாதத்தில் காத்திருப்பதையே நாங்கள் வாஞ்சிக்கிறோம், ஆசையாக இருக்கிறோம். கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா கனமும் மகிமையும் துதி உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் துதிகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.